ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை எக்ஸாம் நடத்தவில்லை என்ற ஒரு தீர்மானம் எடுத்தால் பின்தங்கிய கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் நல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய பாடசாலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இழக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன மாற்று வழி வைத்திருக்கிறார்கள்? இதுக்கான கேள்விக்கு விட சொல்ல வேணும். ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் 4, 5, 10 மாணவர்கள் இருக்கிற பாடசாலையிலே மூட வேணும் என்று. ஐந்தாம் ஆண்டுக்கு உட்பட்ட பிள்ளைகள் 10 கிலோமீட்டர் நடந்து வாரதா? ஜனாதிபதியின் கிட்ட இதுக்கான என்ன தீர்வு இருக்கின்றது? இப்படி கன கேள்விகள் இருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான விடை இல்லாமல் NPP JVP-க்குள்ளே இருக்கிற ஒரு போட்டித்தன்மையின் காரணமாக பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்றதான் என்னுடைய நிலைப்பாடு.
10,000 நான் நினைக்கிறேன் 10,091 பாடசாலைகள் இருக்கின்றது. இந்த 10,000 பாடசாலைகள் இருக்கின்ற பொழுது நாடு முழுவதும் பெற்றோர்கள் குறைந்தது இந்த ஒரு 20-25 பாடசாலைகளுக்கு தாங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று முண்டி அடித்து கொண்டிருப்பது காணக்கூடியதாக இருக்கும். இந்த நாட்டு மக்களை வதைக்கின்ற பிள்ளைகளுக்கு வதை முகாமாக மாறியிருக்கின்ற இந்த கல்வி நிலைமையை மாற்றி எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வசந்த காலத்தை உருவாக்குவதற்கான வேலை திட்டத்தினுடனான ஒரு புதிய கல்வி முறைமை ஒன்று எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அந்த முறைமையை அடித்தளமாக கொண்டிருப்பதே இந்த புதிய கல்வி சீர்திருத்தம்.
இப்போது பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற மாணவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் 13 ஆண்டுகள் பாடசாலையில் கல்வியை கற்றுவிட்டு வெளியே செல்கின்ற போது எந்த ஒரு தொழிலும் செய்ய முடியாத அளவுக்கு கையில் சான்றிதழ்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அரச வேலைகளை தேடி அலைகின்றார்கள். 30-35 வயது வரைக்கும் தொழில் தேடுகின்ற படலத்தில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அவை பாடசாலையை பொறுத்தமட்டில் பாடசாலையில் வழங்கப்படுகின்ற கல்வி என்பது ஓரளவுக்கு தொழில் வாய்ப்பை பெறக்கூடிய விதத்தில் அல்லது சுய தொழில் வாய்ப்பை தேடிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த கல்வி மறுசீரமைப்பு இருக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற கல்வி முறையை பொறுத்தமட்டில் தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
உங்களுக்கு தெரியும், பல்வேறு தரப்பட்ட பாடசாலைகள் எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் அந்த மாணவர்களை பொறுத்தவரையில் எந்த விதமான சந்தர்ப்பங்களும் இல்லாத வகையில் இருக்கின்றன. அவை இந்த வேளையிலே இவ்வாறான விடயங்களை மாற்றி அமைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அதுபோன்று அரசாங்கத்திற்கும் ஒரு சரியான வகையிலே நாங்கள் ஒரு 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 இணக்கப்பாட்டினை எட்டி நாங்கள் சரியான வகையிலே இந்த கல்வித்துறையினை நாங்கள் அபிவிருத்தி செய்யும் அந்த பொறுப்பு, அந்த கடமை எங்களுக்கு இருக்கின்றது. தொழில் ரீதியான கல்வி சம்பந்தப்பட்ட விடயம், தொழில் ரீதியான கல்வி சம்பந்தப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இது எல்லா மாணவருக்கும் தான் உயர்கல்வியினை முடிவு செய்யும் பட்சத்தில் அந்த தொழில் ரீதியான அந்த அந்த தொழில் கல்வி ரீதியான அந்த NVQ சான்றிதழ் வழங்கப்படும் விடயம் என்பது மிகவும் முக்கியமான விடயம்.
கல்வி மறுசீரமைப்பை வரவேற்கின்ற அதேவேளை அது சமச்சீரான முறையிலும் எல்லா மக்களுக்கும் எல்லா வளப்பங்கீடுகளுடனும் எல்லா தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையிலும் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எல்லா கட்சிகளையும் அழைத்து அவர்களுடைய அனுபவங்களையும் அவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு கல்வி வளவாளர்களை கொண்டு அது மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் சாதகமான நன்மையான விடயங்களை வரவேற்பதுடன் அந்த விடயங்களில் தமிழ் மக்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருப்பின் அதில் முழுதாக எமது எதிர்ப்பு இருக்கும்.
நாங்கள் இந்த கல்வி சீர்திருத்தத்திலே மாணவர்களுக்கான தொழிற்கல்வியை, அதாவது தரம் 9இலிருந்து அவர்கள் தெரிவு செய்து தாங்கள் விரும்புகின்ற தொழிற்கல்வியை மேற்கொள்வதற்குரிய வசதி வாய்ப்புகள் இந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. இதன் மூலமாக 100க்கு 100 வீதமான மாணவர்கள் பாடசாலையிலிருந்து வெளியேறும் பொழுது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை, தங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு மன நிம்மதியோடும், எதிர்காலத்திலே சென்று அவர்கள் இந்த சமூகத்திலே ஒரு பிரச்சையாக அல்லது சமூகத்திலே வருகின்ற சவால்களுக்கு முகம் கொடுத்து பொருளாதார ரீதியாக தங்களை பலப்படுத்தி கொண்டு வாழ்வதற்குரிய வாய்ப்புகள் அங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன.